ஓம் கம் கணபதியே நமக. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கிரக நிலவரங்கள் என்னென்ன பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்களால் இனி வரக்கூடிய காலங்களில் என்ன பலனை பெற்று விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் எப்படி எளிமையாக கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு என்னால் முடிந்த சிறிய எளிய உரையாக இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த பதிவில். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இது நாள் வரையும் அனுபவித்த கஷ்டங்கள் சொஞ்ச நஞ்ச கிடையாது, சொல்ல முடியாத அளவுக்கு ஜாஸ்தியான கஷ்டங்களை தான் அனுபவிச்சிருக்கீங்க. வாழ்க்கையில் விரக்தியை மட்டுமே இவ்வளவு நாள் கடத்திட்டு வந்திருக்கீங்க, வாழ்க்கை முழுக்க கடத்திட்டே வந்துட்டு இருக்கீங்க. இதோடு நிறுத்திக்கிட்டா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. இதற்கு மேலேயும் இதே பலனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கணும்னு கிடையவே கிடையாது. இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. எல்லா கிரகங்களுமே நல்ல பலனை தான் கொடுக்குது. சரியில்லாத கிரகங்களால் மற்ற கிரகங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. எப்பயுமே ஒரு ராசிக்கு ஒரு கிரகங்கள் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் நல்ல பலனை அள்ளி கொடுத்துரும். அப்படி இருக்கும் பொழுது கிரகங்களால் அவ்வளவு பெரிய பிரச்சனை வராது. இருந்தாலும் நாம் செயல்படும் விதத்தால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தெளிவாக செயல்பட்டோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. கிரகங்கள் அமைப்பை நம்ம பார்க்கும் பொழுது அது எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல நாம் அனைத்து செயல்களையும் செய்தால் வாழ்க்கையில் எளிமையாக வெற்றி அடைஞ்சிடலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் யாரையும் எளிதில் நம்பிடாதீங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டு இந்த கிரக நிலவரத்தை பாருங்க. இப்போ உங்களுக்கு எப்படியான காலகட்டம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. குரு ஓரளவுக்கு இப்போ உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குரு உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கார். இவ்வளோ நாள் குரு உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு சிறப்பான பலனை கொடுக்குறார். கீழே தள்ளி விடனாலும் மேலே ஏற்றி விடலைனாலும் உங்களை நிதானமாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு அமைப்பான ஒரு இடத்துல இருக்கிறாருங்க குரு பகவான். இதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொருளாதார வளர்ச்சி வருங்க. தொழில் வேலை வாய்ப்புகளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார வளர்ச்சி இருக்குது. பொருளாதாரம் வரும்பொழுது நீங்கள் அதை எப்படி கையாளணும்னு மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். யாரோட ஆலோசனையும் கேட்காதீங்க. நீங்கள் என்ன செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் முடிவு பண்ணுறது இது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துலையும் இல்லை, நல்லா இல்லாத இடத்துலையும் இல்லை, நடுத்தரமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத பொருளாதார வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். இது ரெண்டுத்தையுமே சரியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. பொருளாதாரம் எப்படி வருதோ அதே அளவுக்கு தேவையில்லாமல் செலவும் வந்துடும். அதனால் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். விரயம் ஆகாமல் பார்த்துக்கணும். தேவையில்லாத வீண் விரயத்தை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா நிதானமாக செயல்படுறது சிறப்பு. யாரோட ஆலோசனையும் கேட்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நீங்கள் தான் 1க்கு 2 வாட்டி முடிவு பண்ணி தீர்க்கமாக முடிவு எடுக்கணும். அடுத்தவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னால் சரியாக இருக்கும், அவங்களுக்கு வேணால் அது சரியான பலனை கொடுத்துருக்கலாம்.
உங்களுக்கு அது கொடுக்குமான்னு யோசிக்கணும். அவங்க சொல்லுவாங்க, நான் இதில் போட்டேன், இதிலேருந்து அமௌண்ட் எடுத்திருக்கேன், இதுலேருந்து பணத்தை நான் அதிகப்படுத்தியிருக்கிறேன், இதனால் நான் சிறப்பாக இருக்கிறேன்னு சொல்லலாம். அது உண்மையா பொய்யான்னு ஃபஸ்ட்டு அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பலன் அவங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். ஆனால் நமக்கான பலன் என்னன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு குரு உங்களுக்கு சரியில்லாத, கொஞ்சம் சரியாகவும் சரியில்லாத ரெண்டுங்கட்டா நிலமையில இருக்கும் பொழுது விரயம் ஆகாமல் தடுக்கணும்னா முடிந்த வரைக்கும் யாருடைய ஆலோசனையும் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. மற்றவங்க ஆலோசனை சொல்லி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டா பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சிட்டா யார் இதற்கு பொறுப்புன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் தான் பதில் சொல்லணும். நீங்கள் தான் மேலும் மேலும் பிரச்சனை ஏற்படுத்திக்கணும். ஏற்கனவே இருக்கிற கடனும் போதும் பிரச்சனையும் போதும்னு நினச்சிங்கன்னா உங்களை மட்டும் நம்புங்க. இல்லைனா பேசாமல் கொஞ்ச நாள் அமைதியாக விடுங்க. காலம் மாறும் பொழுது மாற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தை மட்டும் சிக்கனம் பண்ணிக்கோங்க. அதே போல் திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. நல்லா யோசித்து கரெக்டான வீடா, கரெக்டான ஆளா, கரெக்டான ஆட்களா, குடும்பமான்னு சொல்லிட்டு நல்லா தீர்க்கமாக விசாரிச்சுட்டு திருமணம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க. திருமணத்திற்கு பிறகு எந்த விசாரணையும் வச்சுக்காதீங்க. திருமணத்திற்கு முன்னாடி அனைத்தையும் யோசிச்சுட்டு அது நமக்கு சரியான ஒரு துணையான்னு பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் தெளிவான முடிவு. இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தாதான் காலம் ஃபுல்லும் பயணம் பண்ணணும். இது ஒரு நாளோ இரு நாளோ கிடையாதுங்க. வாழ்நாள் முழுக்க நம்ம பயணம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அப்போ திருமணன்றதை கரெக்டாக கொண்டு போகணுன்னா நீங்கள் தீர்க்கமாக விசாரிங்க. உங்களுக்கானதா எனக்கானதா அப்படின்னு யோசிங்க. எனக்கு என்ன தகுதி, அவங்களுக்கு என்ன தகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா அதற்கு மேற்பட்டு பேசுங்க. திருமணம் பண்ணிக்கலாம், நல்லதே நடக்கும், திருமண பாக்கியம் உண்டாகும். ஆனால் விசாரித்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் தேவையில்லாதவர்களுடன் பழக்கத்தை நிறுத்துறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ குரு பகவான் தேவையில்லாதவர்களை கூட பழக்கத்தை நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்தி விட்றதுக்கு ரெடியாக இருக்கார். இவ்வளோ நாளாக ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை இருந்துட்டாலும் இப்போ அதை சரியான அமைப்பு ஏற்படணும்னா இந்த கிரகங்கள்லாம் சரிப்படுத்தி தான் விடும். அதனால் இந்த அமைப்பு உங்களுக்கு இது சரியான அமைப்பு தான். இருந்தாலும் நீங்கள் கையாளும் விதத்தில் கையாண்டிங்கன்னா சரியாக போயிடும். எதுவும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. எளிமையாக யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா பேசுகிற மாதிரி பேசுவாங்க, செய்கிற மாதிரி செய்வாங்க. கடைசியில் உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா கெட்ட பலனாக இருக்கும். உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க, உங்கள் புகழை கெடுத்து விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் சம்பாதித்து வச்ச குடும்ப பேரையே கூட கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களை மட்டும் பிரச்சனைனா உங்களோட போயிடும். ஆனால் குடும்பத்துக்கே பிரச்சனை ஏற்படுத்தி விடுறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. எளிமையாக நம்பிடாதீங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்பினது போதும். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. மேற்கொண்டு கடன் வாங்காதீங்க. அதே போல் நான் கடன் வாங்கி தொழில் பண்ண போகிறேன், அந்த தொழிலேருந்து லாபத்தை எடுத்து கடனே அடைச்சிருவேன், நான் நல்லா முன்னேறிடுவேன்னு சொன்னீங்கன்னா வாய்ப்பு கிடையாதுங்க. இப்போ கடன் வாங்கினீங்கன்னா அடைக்கிறதுக்கே பல ஆண்டு காலம் ஆகிறதுக்கான சூழ்நிலையில் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் கடனை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆகும்னு தெரியாதுங்க நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு. அதே போல் வெற்றி கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கவும் வாய்ப்பில்லை. உறுதியாகவே நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் இந்த பலனை கொடுக்கும் பொழுது வெற்றி அடைய வாய்ப்பே இல்லை.
லோன் தானே எடுக்க போகிறேன், பேங்க் லோனு தானே, வட்டி கம்மி தானேன்னீங்கன்னா காலத்துக்கும் அது பிரச்சனையாக ஆகுங்க. எந்த லோனாக இருந்தாலும் சரி, எந்த கடனாக இருந்தாலும் சரி, அதை முடிந்த வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. அதுக்கு மேலே வாங்கித்தான் ஆகணும், இந்த கட்டத்தில் இருக்க வாங்கி போட்டால் தான் என் தொழிலையே காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறவங்க அது சரியான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லபடியாக யோசித்து அதை செயல்படுத்தி அந்த பணம் எதுக்கு வாங்கினீங்களோ அதற்கே பயன்படுத்தணும். எதற்கோ வாங்கிட்டு வேறு எதுக்காக பயன்படுத்தினாலும் இதில் எந்த வித மாற்றமும் ஏற்படாது, பிரச்சனை தான் வரும் உங்களுக்கு. முடிந்த வரைக்கும் கடனை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷமான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சரியில்லாமல் இருக்காருங்க. இப்போ போய் இடம் வாங்குறேன், வீடு கட்ட போகிறேன், விற்க போகிறேன், வாங்க போகிறேன்னு எதுலையாவது போய் பொருளாதாரத்தை இறக்குனீங்கன்னா முடிஞ்சிடுச்சு கதை. இழுத்துக்கிட்டே இருக்கும், செலவு இழுத்துக்கிட்டே இருக்கும். பழைய வீடாக இருக்குது, நான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு பெருசாக கொஞ்சம் கட்டிக்க போகிறேன்னு இப்போ மட்டும் அதெல்லாம் கை வைக்காதீங்க. இது பாட்டு வளர்ந்துக்கிட்டே போகும். ஏன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தாங்க செவ்வாய் கிரகம் ஒரு ராசிக்கு இருக்கும், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். அதனால் அது வரைக்கும் நீங்கள் தவிர்த்துட்டு கிரகம் மாறும் பொழுது அதில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப மாற்றம் ஏற்படும். இல்லைன்னா பொருளாதார விரயம் ஏற்படும், மனக்கசப்பு ஏற்படும், உறவினர்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அசிங்கப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க உங்களுக்கு பலன் சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத மன சங்கடங்களை ஏற்படுத்தும். முடிந்த வரைக்கும் இதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. இது இப்போ செவ்வாயும் உங்களுக்கு இதை மாதிரி இருக்கும் பொழுது மாற்றம் ஏற்படுறதுக்கான மாற்றம் கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லாததுனால நிதானமாக இருங்க, வாழ்க்கை ஒரு நாள் சரியாயிடும். சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சூரியன் நல்லா இருக்கும் பொழுது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட வேலை ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னாலும் நல்லபடியாக அதை செய்யலாம். உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, பேர் புகழ் கிடைக்கும். நிச்சயமாக பேரும் புகழும் கிடைக்கும். எந்த வேலை செய்தாலும் பேரும் புகழும் கிடைக்கும். குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குதுங்க. குலதெய்வத்தோட அனுகிரகம் நல்லா இருக்குது. இவ்வளோ நாளாக வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்க இல்லைங்களா, அதோட பலன் இப்போ நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. குலதெய்வம் உங்களுக்கு அவரோட அருள் கிடைத்தாலே போதுங்க, வாழ்க்கையில் எல்லா கடவுளோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் பேர் புகழ் கிடைக்குதுனாலும் எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு உரியது தான், என்றைக்கும் அது உங்களுக்கானது தான். அதை நிதானமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலும் போதும். எதையோ ஒன்று செய்ய போய் பிரச்சனையில் மட்டும் மாட்டிக்காமல் தவிர்ப்பது நல்லது. அதே போல் பேர் புகழ் வந்தாலும் பொருள் செல்வம் வந்தாலும் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட திருப்பி வந்து தேவையில்லாதவர்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வேற ஒன்றும் நீங்கள் அதுக்காக பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். யாரை பார்த்தாலும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. பேசுனா நீங்களும் பேசுங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். வாழ்க்கை இப்போ அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க. மன சங்கடத்துலேருந்து இவ்வளோ நாளாக மன உளைச்சலும் மனக்கவலை தேவையில்லாத விரக்தி இதெல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மன தைரியம் ஏற்படும்.
இப்போ தைரியத்தை கொடுக்குறார் சந்திர பகவான், உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். சரியாயிடும் அப்படின்னு உங்களை நம்ப சொல்கிறார், நம்ப வைக்கிறார். இதை எடுத்துக்கோங்க, சரியாயிடும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம், பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். வாழ்நாள் முழுக்க நம்ம கஷ்டப்படணும்னு ஒன்றும் ஆண்டவன் எழுதியெல்லாம் வைக்கலைங்க. ஏதோ குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு போராத காலம், அந்த காலத்தை நம்ம கடந்து தான் ஆகணும். அதிலிருந்து நல்லதோ கெட்டதோ ரெண்டுத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அந்த பாடத்தெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு வந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு வரம். பிரச்சனையிலேருந்து தான் நீ எழுந்திரிச்சு வரணும் அப்படின்னுட்டு. அதனால் இதையும் ஒரு நல்ல காலமாக எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கிட்டு வரக்கூடிய காலங்களை சிறப்பான காலமாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாங்க. இதுலேயே இவ்வளோ தைரியமாக இருந்த நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் தைரியமாக எல்லாமே செயல்படுறதுக்கான அமைப்புகள் இருக்குதுங்க. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக ஒன்றும் புரியாமல் குழம்பிட்டு இருந்த உங்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் லோல்பட்டுட்டு கிடந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தேவையில்லாதவர்கள் யார், தேவையானவங்க யார், இவங்கெல்லாம் சரிதானா, இவங்கெல்லாம் சரியில்லையா, எதனால் சரியில்லை, ஏன் இவங்க இந்த இடத்துல நமக்கு மட்டும் பிரச்சனையை கொடுக்குறாங்கலாம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த புள்ளி தெரிஞ்சிடும். எதனாலன்னு தெரிஞ்சிட்டாலே இனி மாற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அது தெரிகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். மாற்றம் ஏற்பட்டுடும், பயப்படாதீங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பார். தேவையில்லாத வம்பெல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் எதனாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிஞ்சு வச்சிருவார். உங்களை தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்லி தகவலை பரப்பியிருப்பாங்க, தப்பான தகவலை பரப்பியிருப்பாங்க, நீங்கள் செய்யாத ஒன்று செஞ்சதாகவே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் யாருன்னு இப்போ நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ எப்படிப்பட்டவர்களுடன் நம்ம எப்படி பழகி இருக்கிறோம்னு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் இப்போ கரெக்டாக எங்கே வைக்கணுமோ அவங்கள வச்சிருவீங்க, தெளிவாக இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, நல்ல உறவுகளை கொடுக்க ஆரம்பிக்க போகிறார். இவ்வளோ நாளாக எல்லாரும் உங்களை விட்டு விலகிட்டாங்க, பிரிஞ்சு தனியாக தான் இருந்துட்டு இருப்பீங்க. தனிமை ரொம்ப கஷ்டத்தான் உங்களுக்கு, அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கு, வலிகளை கொடுத்துருக்கு. தனியாக நிர்கதியாக நின்று இருப்பீங்க. குடும்ப உறவுகளே கூட உங்களை ஏற்றுக்கிறதுக்கு சங்கடப்பட்டிருப்பாங்க. ஏன்னா எப்போ பாரு கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது அப்படின்ற மாதிரிலாம் இருப்பீங்க. உங்களோட வலிகள் அப்படிப்பட்ட வலிகள், அவங்களுக்கு அது புரியல. நீங்கள் கோவப்படுறது மட்டும்தான் தெரியுது. ஆனால் அந்த வழியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு புரியாமல் நிறைய உங்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ குடும்ப உறவுகள் உங்கள் கூட வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு பலம் ஏற்படும். நீ வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பலம் ஏற்படும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இதையெல்லாமே செய்யும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கை தெளிவு ஏற்படுதுன்னு அர்த்தங்க. இப்போ தெளிவு ஏற்பட்டுட்டாலே இனிமேல் முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம்.
சுக்கிரனால் பொருளாதார அமைப்பு இருந்தாலும் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குங்க. நல்ல பலன் தான் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க, மாற்றம் இருக்குது. முன்னேற்றத்திற்கான பாதையை தேடிக்கிட்டே இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகுவும் கேதுவும் நல்ல அமைப்பில் தான் இருக்காங்க. இதில் கேது பகவான் என்ன பண்ணுறாரு உங்களுக்குன்னா, பகைவர்களை ஓரளவுக்கு நிதானப்படுத்துறார். எப்போ பாரு உங்ககிட்ட எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வந்தவங்க கூட இப்போ அமைதி ஆகிறதுக்கு வாய்ப்புகளை எப்படி கொடுக்குறாரு பகவான் வந்து அப்படியே கொடுக்குறாரு. கேது பகவான் சரி பண்ணி விட்றார். புதுசாக பகையை வளர்க்கவும் விட மாட்டார். அதே போல் புதிய பகை உங்களுக்கு உருவாகாதுங்க, தைரியமாக இருக்கலாம். அதில் முக்கியமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக எந்த தொல்லையும் வராமல் இருந்தாலே நம்ம பெருசாக சாதிச்சா மாதிரி தான் அர்த்தம். எப்போ பாரு எதையாவது என்னைக்கு இது வருமா அன்னைக்கு அது வருமானே தெரியாமல் திடீர் திடீர்னு வரும். நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். நிம்மதியாக போய் படுத்து தூங்கலான்னு போவீங்க, கதவை தட்டுவாங்க, பிரச்சனைன்னு வருவாங்க. இதெல்லாம் நிறைய சந்திச்சிருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அதனால தாங்க வாழ்க்கை அவங்களுக்கு வெறுமையாக இருக்க மாதிரி இருக்குது. பிரச்சனை ஓரளவுக்குன்னா அவங்களால நிதானமாக இருந்திருக்க முடியும். தலைக்கு மேலே போகும்பொழுது அவங்க எல்லாரும் மனுஷங்க தானே, அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் தைரியமாக இருங்க, மாற்றம் இருக்குது. அதே போல் கேது பகவானால் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மேலே நிறைய நாட்டம் வருங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ நாளாக நான் சாமியை கும்பிட மாட்டேன்னவங்க கூட இப்போ வந்து சாமி இருக்குதுன்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. நிறைய சாமியை வணங்க ஆரம்பிப்பீங்க. கோவில்களுக்கு செல்லுவீங்க. எந்தெந்த கோவில் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு தேட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு இறைவன் மேலே ஒரு பக்தி வர ஆரம்பிக்கும். இறைவன்னா யாருன்னு ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் இப்போ தன்னால் உங்களுக்கு நடக்கிறது கேது பகவானால். இப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை உங்களுக்கு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி பாதையானதாங்க இருக்குது. எல்லாருமே உங்களை வந்து பெரிய இடத்துல தூக்கிட்டு போயிட்டு ஒரு நல்ல இடத்துல வைக்கிறதுக்கு தாங்க இன்னைக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. உங்களை உற்று பார்ப்பாங்க. உங்களை யாரெல்லாம் கேவலப்படுத்தி அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாமே உங்களை வந்து நல்ல விதமாக பேசுறதுக்கான காலமும் வருது. அதையும் ஏற்றுக்கோங்க. இதை ஏற்றுக்கிட்டா போல் அதையும் ஏற்றுக்குவீங்க, சந்தோஷமாக இருக்கலாம். ராகு பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார வளர்ச்சி ஒன்று, மன தைரியம் ஏற்படுங்க. மனக்கட்டுப்பாடு, மன தைரியம், இது ரெண்டுமே வரும். ராகு பகவானால் உங்களுக்கு இது சிறப்பான இடத்துக்கு வருவீங்க. எப்பயுமே ஒரு குழப்பமாக இருந்துக்கிட்டு தைரியம் இல்லாமல் பலகீனமாக இருந்தேன், என்ன பண்ணுவேனே தெரியலையே, பைசா இல்லையே கையில், நான் என்ன பண்ணுவேன், பணம் இருந்தால் தானே என்னால் வாழ முடியுன்ற இடத்துல இருந்து நீங்கள் எப்படியா இருந்தாலும் வாழ்ந்து காட்டுவேன்ற ஒரு மன உறுதியும் தைரியமும் வரும். இது வந்து உங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கறதுக்கான காலமாக தாங்க இருக்குது. நிதானமாக செயல்பட்டால் மட்டும் போதும். கோவப்படாதீங்க. முதல்ல கோவத்தை குறைங்க. இது வந்து உடம்புக்கும் நல்லதில்லை. நீங்கள் கோவப்பட்டே நிறைய உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கோவம் மட்டும் படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தா நல்ல இடத்துல இருக்காருங்க. இதுவரை பட்ட பாடுகளுக்கு எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு இருந்தாலும் இப்போ சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க தாங்க போகிறார். கிள்ளி கொடுக்கலங்க, அள்ளி கொடுக்க வரார்.
எடுத்துக்கோங்க. நியாயமாக மட்டும் இருந்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்கறத உங்களால் வாங்க முடியாத அளவுக்கு கொடுப்பார். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நியாயமானவர்களுக்கு அத்தனையும் நல்லதாகவே அள்ளி கொடுப்பார். தவறுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார், நீங்கள் ஏதாவது சின்னதாக தவறு பண்ணிட்டாலும் அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் கொடுப்பார். இதுதான் சனி பகவானோட இயற்கையான குணம். அதனால் இப்போ உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வந்திருக்காருங்க. அத்தனையும் அள்ளி கொடுக்க போகிறார். வாங்கிறதுக்கு நீங்கள் தான் தயாராக இருக்கணும். அதுக்கு தகுதியை வளர்த்துக்கோங்க. நீங்கள் தகுதியாக இருங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பாருங்கள், உங்களுக்கான மாற்றம் கிடைக்கும். யோசிங்க, நீங்கள் யாருன்னு ஃபஸ்ட்டு உணர்ந்து பாருங்கள். மற்றவங்கள நம்புறதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இது வரைக்கும் மற்றவங்கள நம்பி வீணாக போனதும் போதும், மற்றவங்க பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதும் போதும். இனி உங்களுக்கான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும், எதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சிருங்க சனி பகவானால். இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் வெற்றி தான். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஒரு பதவி, நல்ல பதவி கொடுப்பார், உயர்ந்த பதவி கொடுப்பார். நல்லவர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். பெரிய மனுஷங்க அவங்களோட பெரிய பழக்க வழக்கம் ஏற்படும். பெரிய மனுஷங்கன்னா பணம் வச்சிருக்கிறவங்க மட்டும் பெரிய மனுஷங்க கிடையாதுங்க. சிந்தனையும் பணமும் தெளிவான எண்ணங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க, இவங்கெல்லாம் தாங்க பெரிய மனுஷங்க. அதை மாதிரியான ஒரு உறவுகள்லாம் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. பழகுவீங்க, அவங்க கூட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல மாற்றம் கிடைக்கும், உதவி உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் இருந்தாலே போதாதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. நீங்கள் தான் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். பேசும்பொழுது நிதானம், செயல்படும் பொழுது நிதானம், சிந்திச்சு செயல்படணும். இதெல்லாம் இருந்தாலே வெற்றி உங்களுக்கு நிச்சயந்தாங்க. கை எதுவுமே இல்லைங்க அப்படின்னா கூட ரெண்டு கை இருக்குல்ல, அதை வச்சு பொழைச்சிக்கலான்ற எண்ணத்துக்கு வாங்க. ரெண்டு கை இருக்கும் பொழுது ஏங்க நீங்கள் பயப்படணும்? கையில் பொருள் இல்லைனாலும் பரவாயில்ல, எது இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு கை இருக்குது, மன உறுதி இருக்குது, போகிற இடத்துல ஜெயிப்பீங்க, வெற்றி அடைவீங்க. கவலையே படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்ந்தே ஆகணும், வாழ்ந்தே காட்டுவீங்க.